ஸ்டாக்வஸ்கி என்ற ஒரு இசை மேதை பிலடெல்பியா மாநகரிலே ஒரு இசை கச்சேரிக்கு அவர் ஏற்பாடு செய்கின்றார். பீத்தாவன் என்ற ஒரு இசை மேதை, எப்படி இளையராஜா அங்கே ஒரு பெரிய இசைக்கலைஞராக இருக்கிறாரோ அவரை விட பல மடங்கு புகழப்பெற்ற ஒரு இசைக்கலைஞர், அவருடைய ஒரு இசை கதம்பத்தை அந்த கச்சேரியில் நிகழ்த்துவதுதான் ஏற்பாடு. எண்ணற்ற இசைக்கலைஞர்களை வரவழைத்து அந்த இசைக்கு கச்சேரிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்போது அந்த இசை கச்சேரி சென்று கொண்டிருக்கின்றது. அதன் இடையே எக்காலம் ஊத வேண்டும், ட்ரம்பட் என்ற ஒரு இசைக்கருவி. அதை இசைப்பவர் இரண்டு இடத்தில் அந்த இசையை இசைக்க வேண்டும். ஆனால் அவருடைய அந்த டேர்ம் வந்தபோது அவர் வந்து அதை இசைக்கவில்லை. இவருக்கு ரொம்ப கோபமாகிவிட்டது. ஆனாலும் இடையில் எதையும் செய்ய முடியாது. அந்த இசை நிகழ்ச்சி முடியும் வரை காத்திருந்து முடிந்தவுடனே கடும் கோபத்தோடு அவர் அந்த இசைக்கலைஞர் இருக்கின்ற இடத்திற்கு வேகமாக சென்று அங்கே போய் பார்க்கிறார். அங்கே அந்த பாதுகாக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி அவர் என்ன செய்கிறார், இவர் வந்து ஏதோ ஒரு பெரிய எக்காலத்தை கொண்டு வந்தவுடனே ஏதோ ஹார்னை கொண்டு வந்து இங்கே இடையே ஊதி இந்த இசை கதம்பத்தை அவர் வந்து பாடடிக்க நினைத்தார் என்று சொல்லி அதை பிடுங்கி வச்சுட்டு அவர் கையை கட்டி ஒரு இடத்துல கட்டி போட்டு உட்கார வச்சிருந்தார். அப்போ அதை பார்த்து விட்டு இவர் வந்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி விட்டுட்டார். அன்புக்குரியவர்களே, இந்த லியோபோல்டோடைய அவருடைய திட்டம் அந்த இசை கதம்பத்தில் இந்த இசைக்கலைஞரும் ஒரு பகுதி என்பதை உணராத அந்த செக்யூரிட்டி அவரை பிடித்து கட்டி போட்டது போல கடவுளுடைய திட்டத்தில் அவருடைய மகனின் அந்த வெளிப்பாட்டை உணராத பரிசேயர்கள் அல்லது யூதர்கள் அவரை ஏற்றுக்கொள்ள மறுப்பதை நாம் தொடர்ந்து ஒரு கடந்த 3-4 நாட்களாக வாசகங்களாக வாசிக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய நற்செய்தி வாசகமும் இருக்கின்றது. அது அன்புக்குரியவர்களே, இந்த கடவுளின் திட்டத்தை உணராத அந்த மக்கள் இயேசுவை மட்டும் ஏற்றுக்கொள்ளவில்லை, மாறாக தங்களுடைய மேன்மையையும் அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை என்பதைத்தான் இன்று ஆண்டவர் அவர்களுக்கு சுட்டிக்காட்டுகின்றார். நீ உன்னை கடவுளுக்கு இணையாக உயர்த்தி கொண்டாய் என்று சொன்ன அந்த யூதர்களிடம் அந்த யூதர்கள் வந்து இயேசுவிடம் சொல்லும்போது இப்ப இயேசு சொல்லுகின்றார். திருப்பாடல் 86 82:6 சுட்டிக்காட்டி, நீங்கள் தெய்வங்கள், கடவுளின் புதல்வர்கள் என்ற அந்த வார்த்தையை அவர்களுக்கு காட்டுகின்றார். இப்படி மறைநூலில் திருப்பாடலில் இருக்கின்றதை நீங்கள் தெய்வங்கள் என்று திருப்பாடலாசிரியர் சொல்லுகின்றாரே, அப்போ நான் மட்டுமல்ல, நீங்களும் கூட கடவுளின் புதல்வர்கள் தான், கடவுளின் மகன், கடவுளின் மகள் என்பதை நீங்கள் உணரவில்லையா என்று ஆண்டவர் அவர்களுக்கு பதில் மொழி கூறுகின்றார். ஆக அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு எல்லோருமே யாரெல்லாம் கடவுளுடைய புதல்வர்கள், இன்னைக்கு கடவுள் எதற்காக மனிதரை படைத்தார், எப்படி படைத்தார் அப்படிங்கிறத நம்ம பழைய ஏற்பாட்டில் பார்க்கும்போது தொடக்க நூலில் ஆண்டவர் முதல் அதிகாரம் 27வது இறைவார்த்தையில் தம்முடைய உருவில் கடவுள் மனிதரை படைத்தார், ஆணும் பெண்ணுமாக படைத்தார் என்று பார்க்கிறோம். அதே போல இரண்டாவது அதிகாரத்தில் 7வது இறைவார்த்தையில் மண்ணால் மனிதனை செய்து அவருடைய நாசியில் தன்னுடைய உயிர் மூச்சை ஊத மனிதன் உயிர் பெற்றவன் ஆனான் என்று நாம் வாசிக்கின்றோம். ஆக இறைவன் நம்மை அவரது சாயலில் படைக்கின்றார், அவருடைய உயிர் மூச்சை நமக்கு மூச்சாக கொடுக்கிறார். இப்ப இன்றைக்கு நாம் சுவாசிக்கிறோம் என்றால் அது இறைவனின் மூச்சாக இருக்கின்றது என்பதைத்தான் அந்த பகுதி நமக்கு சுட்டிக்காட்டுகின்றது. இப்ப என்னுடைய சுவாசமும் கடவுளின் சுவாசமும் கூட ஒன்றுதான் என்ற அந்த ஒரு உண்மையை அது நமக்கு காட்டுகின்றது. அப்போ கடவுள் மனிதனை படைக்கும் போது நம்மையும் அவருடைய நிழலாக, நீட்சியாக படைக்கிறார். இப்ப நீங்கள் தெய்வங்கள் அப்படின்னு சொன்ன உடனே நாம எல்லாம் கடவுளுக்கு மாற்றாக இங்க இருக்கின்ற 500 பேர் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம 500 பேரும் தனித்தனி கடவுள் அப்படிங்கிறது அல்ல. மாறாக கடவுளின் நீட்சி, அவருடைய தொடர்ச்சி அல்லது அவருடைய நிழல் அப்படின்னு சொல்லலாம். எப்படி கடவுளுடைய ஒரு உறுப்பாக நாம் இருக்கிறோம் என்று கூட நாம் சொல்லலாம். அதை புதிய ஏற்பாட்டில் பல இடங்களில் நாம் பார்க்க முடியும். ஆக இன்றைக்கு ஆண்டவர் நம்மை படைக்கும் போது இத்தகைய ஒரு நிலையில் தான் படைக்கிறார். எனவேதான் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் 6வது அதிகாரம் 19வது இறைவார்த்தையில் உங்களுடைய உடல் கடவுள் கொடுத்த இல்லை அவரால் கட்டப்பட்ட தூயாவி தங்கும் ஆலயம் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று சொல்லி பவுல் கூறுகின்றார். அப்போ தன்னுடைய உயிர் மூச்சை கொடுக்கின்றார், தாமே நமக்குள் மனிதருக்குள் இருக்க விரும்புகின்றார் என்பதுதான் கடவுளுடைய விருப்பமாக இருக்கின்றது. அப்போ இன்றைக்கு அந்த இறைத்தன்மையை மனிதர்கள் உணரவில்லை என்பதுதான் யதார்த்தம். அதைத்தான் ஆண்டவர் இன்றைய நற்செய்தியில் சுட்டிக்காட்டுகின்றார். நான் மட்டுமல்ல, நீங்களும் கடவுளுடைய பிள்ளைகள் தான், ஏன் நீங்களும் கடவுளுடைய மறு உருவமாக தான் இருக்கிறீர்கள் என்பதை அவர் நமக்கு இங்கே தெளிவுபடுத்துகிறார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் எவ்வாறு கடவுளுடைய அந்த எப்படி தந்தை வேறு நான் மகன் வேறு என்று சொல்ல முடியாத அளவிற்கு தந்தையோடு ஒன்றித்திருக்கிறார் என்று பார்க்கும்போது அவர் சொல்லுகின்றார், அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதன் வழியாக. அப்ப எனக்கென்று ஒரு தனி விருப்பம் அல்ல, தந்தை என்ன விரும்பினாரோ அதை நான் இங்கே நிறைவேற்றுகிறேன், அவர் என்ன பேச சொன்னாரோ அதை பேசுகிறேன். அப்போ எனக்கென்று தனிப்பட்ட விருப்பம் இல்லை என்று முழுவதும் தன்னை இறை தந்தையின் விருப்பத்திற்கு கையளித்ததால் அவர் இல்லை கடவுளுடைய மகன் என்று அங்கே ஆணித்தனமாக நான் கடவுளின் மகன் அப்படின்னு வெளிப்படையாக ஆண்டவரால் சொல்ல முடிகின்றது.
அப்போ நாமும் கடவுளுடைய மகனாக மகளாக வாழதான் கடவுளால் படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் கடவுள் நமக்கு ஒரு செஸ் விளையாட்டுல செக் வைக்கிற மாதிரி நமக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு புதிர் ஒன்றை வைக்கின்றார். அது என்ன அப்படின்னு சொன்னா, இணைச்சட்ட புத்தகத்தில் 30வது அதிகாரத்தில் 19வது இறைவார்த்தையில் நாம் பார்க்கிறோம், வாழ்வையும் சாவையும் உன் முன் வைக்கிறேன் என்று சொல்லி மனிதர்களுக்கு அந்த வாழ்வை அல்லது சாவை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த ஒரு சுதந்திரத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். இல்ல, உண்மையிலேயே இந்த சுதந்திரம் தான் மனிதனுக்குரிய சாபம் என்று சொல்லலாம். என்ன நன்மையும் தீமையும் இருக்கிறது, இதை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இல்லை என்றால், நன்மை மட்டுமே என்னால் செய்ய முடியும் என்றால் இன்றைக்கு நான் பாவத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஆண்டவர் நம்மை மீட்க வர வேண்டிய அவசியமும் கூட இருந்திருக்காது. ஆனால் ஆண்டவர் அந்த வாய்ப்பை முன்வைக்கின்றார். நீ எதை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுக்கலாம் என்ற அந்த வாய்ப்பை கொடுத்த போது ஒவ்வொரு மனிதரும் நம்முடைய நான் என்ற அகந்தை நம்முடைய விருப்பத்தோடு இணைந்து கொள்ளும் போது கடவுளின் விருப்பத்தை நாம் மறந்து விடுகிறோம். அந்த பகுதியில் தொடர்ந்து ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் வாழ்வை தேர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம் என்று அங்கே ஆண்டவர் பதிவு செய்கிறார். இணைச்சட்ட புத்தகத்துல 30வது அதிகாரம் 19வது இறைவார்த்தை. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு எப்போதெல்லாம் நாம் நான் என்ற அகந்தைக்கு உட்பட்டு என்னுடைய விருப்பம், எனக்கு தெரியும், எனக்கு வேண்டும், என்னுடையது என்று நான் எனது என்பதற்குள் மாட்டிக்கொள்கிறோமோ அப்போதெல்லாம் இறைவனின் விருப்பத்தை தூர வைத்துவிட்டு நாம் இறைவனிடமிருந்து விலகி செல்பவர்களாக இருக்கிறோம். அப்போதெல்லாம் நம்முடைய இறைத்தன்மையில் நாம் இறக்குமுகமாக இல்லையா, இறைத்தன்மை நம்மிடம் குறைந்து கொண்டே வருகிறது என்று சொல்லலாம். அப்ப இன்றைக்கு கடவுள் தன்னுடைய நீட்சியாக, தன்னுடைய மறு பிரதியாக ஒவ்வொரு மனிதனும் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அப்போ ஆண்டவர் அதை வாழ்ந்து காட்டுகிறார். எப்படி அது சாத்தியம் என்றால், இறைவனின் வார்த்தையை எனக்கு நற்செய்தியில தெளிவாக சொல்லுகின்றார். எவரெல்லாம் கடவுளின் வார்த்தையை தன்னதாக கொண்டிருக்கின்றாரோ அவர் கடவுளினுடைய மறு பிம்பமாக, இல்லை அவர் தெய்வமாக இருக்கிறார் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்ப இன்றைக்கு இறைவனின் வார்த்தைகளை உள்ளத்தில் ஏற்று நம்முடைய விருப்பத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு என் வாழ்க்கையில் 100% இறைவன் எதை விரும்புகிறாரோ அதை நான் வாழ்வேன் என்று நாம் முன்வரும்போது நாம் கடவுளின் மறு ஒரு பிரதியாக நாம் இருக்கிறோம் என்று உறுதியாக நம்மால் சொல்ல முடியும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் எந்த அளவுக்கு நாம் இறைவனின் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கிறோம், நான் என்ற அந்த நம்முடைய அகந்தையை தூக்கி நம்மால் ஒதுக்கி போட முடிகிறது என்று யோசிப்போம். அப்ப நான் அப்படிங்கிறத நம்ம விட்டு ஒதுங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம கோபமே வராது. இன்னைக்கு நம்ம கோபம் வருது அப்படின்னா அது என்னுடைய ஈகோவை டச் பண்ணுது இல்லையா? அப்போ நமக்கு கோபம் வருகிறது. சிம்பிளா நமக்கு வந்து ஒரு உதாரணம், நமக்கு கோபம் வருது, எந்த அளவுக்கு கோபம் வருதோ அந்த அளவுக்கு நாம் நான் என்ற அகந்தையில் இருக்கிறோம். அப்போன்னா இறைவனின் விருப்பத்திற்கு மாறாக இருக்கிறோம் என்ற அர்த்தம். ரெண்டாவது, நம்மால இறங்கி போகவே முடியவில்லை. அதாவது வந்து யார்ட்டையும் போய் நம்மால சாரி கேட்கவே முடியல, என்னால யார்ட்டையும் போய் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து அந்த அகந்தையின் உச்சியில் இருக்கிறோம். எந்த அளவிற்கு நம்மால் இறங்கி போக முடியும்? நம்ம விட வயசுல கம்மியானவங்க பரவாயில்லை, இதுல என்ன இருக்குது, நான் போய் மன்னிப்பு கேட்கிறேன் இல்லையா? அல்லது என்னை விட அவங்க வந்து வசதி வாய்ப்புகள் குறைந்தவர்கள், அல்லது என்கிட்ட வேலை பார்க்கிறவங்க, அல்லது என்கிட்ட உதவி பெறுகின்றவர்கள், அல்லது இவங்க வயது என்ன, எதுவாக இருந்தாலும் என்ன, என்னால் போய் மன்னிப்பு கேட்க முடியும், என்னால் சாரி கேட்க முடியும், என் மேல தப்பு அப்படின்னா நான் போய் சாரி கேட்பேன், அல்ல பேசாம இருந்தால் நான் போய் பேசுவேன் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடிந்தது என்றால் நம்மிடம் அகந்தை ஒரு துளி கூட இல்லை. இல்லை என்றால் அவங்க வரட்டும் அப்படின்னு நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நாம் அகந்தையோடு இருக்கிறோம் என்று அர்த்தம். எனவே அன்புக்குரியவர்களே, இறை விருப்பத்தை நிறைவேற்ற தடையாக இருக்கின்ற நான் என்ற அகந்தையை விடுத்து இறைவனின் வார்த்தையை நமதாக்கி இறைவனின் விருப்பத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக வாழ வரம் வேண்டி திருப்பலியில் மன்றாடுவோம். இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார்.